சார், இப்போ தான் படித்து முடித்தேன். நான் இவ்வளோ வேகமாக எந்த ஒரு நாவலும் படித்ததில்லை சார். முதல் விஷயம், இது நான் படித்த நாவல்லையே ஒரு சிறந்த நாவல் வரிசையில் லியோ டால்ஸ்டாய், அப்புறம் கீரா, தஸ்தாவெஸ்கி, எஸ் ராமகிருஷ்ணன், அந்த வரிசையில் உங்களுக்கும் ஒரு இடம் உண்டு. குறித்து வச்சிங்க. ரொம்ப ஆழமான சிந்தனை. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த புத்தகத்தை படிக்கிற எல்லார் வீட்லேயும் பேச்சியாயி மாதிரியும், முத்தாயி மாதிரியும், முத்துலட்சுமி மாதிரியும், ராசுகுட்டி மாதிரியும், யாரோ ஒருவர் தருமன் மாதிரியும், குட்டியப்பன் மாதிரியும் யாரோ ஒருவர் வந்து வாழ்ந்திருப்பாங்க. அது அப்படியே ஒத்து போகல முடியலனாலும் என்னால் அங்கங்கே என்னோட நினைவில் வாழ்ந்துருக்க நான் கேள்விப்பட்ட, பார்க்காத, பார்த்து வளர்ந்த எத்தனையோ இதில் வந்து ஒரு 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 ரெண்டு தலைமுறை தியாகம், உழைப்பு, அந்த வறுமையிலையும் அந்த கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சியம்மா வந்து அதை அந்த கிடைச்ச சந்தர்ப்பத்துல எல்லாம் அந்த கல்வியோடைய பயனோ அல்லது பலன், what ever it is, அதை வந்து அவங்க எல்லா இடத்துலையுமே அங்கங்கே சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்படி ஒரு எழுத்தாளர் நம்ம அருகிலே இருந்திருக்காரு, தெரியாமலே இவ்வளோ நாளாக இருந்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் பொழுது அது வந்து ஒரு பெரிய வியப்பாக தான் இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நீங்கள் ஒரு தடவை நிச்சயமாக நீங்கள் டெல்லிக்கு வரணும். அங்கே இருக்க உங்களோட புத்தகத்தை உங்களை வச்சு நாங்கள் வாசித்து பார்க்கணும் தமிழ் வழக்கறிஞர்கள் இலக்கிய கழகத்தில் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. முயற்சி பண்ணுவோம். எல்லாத்தையும் தாண்டி காலம்தான் தீர்மானிக்கணும் எல்லாத்தையும்.
ரொம்ப ஒரு ஆழமான கருத்துக்கள், அதை ரொம்ப எளிமையாக இந்த வட்டார வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த வாழ்வியலோடைய ரொம்ப அழகாக கோர்த்துருந்தீங்க. எனக்கு அது நாளைக்கு காலையில் 6 மணிக்கு நான் வந்து ஒரு இடத்துக்கு போகணும். அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு திரும்ப 10 மணிக்கு நான் இங்கேருந்து சிந்துவாடான்னு 125 கிலோமீட்டர் மத்திய பிரதேசில் ஒரு முக்கியமான வழக்கு, அந்த வழக்குக்கு போகணும். அதெல்லாம் தாண்டி நான் நினச்சது வந்து ஒரு இன்னைக்கு ஒரு 50 பக்கம் படிப்போம், இல்லை ஒரு 20 பக்கம் படிப்போம், மூடி வச்சுட்டு நாளைக்கு பார்ப்போம் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் படிக்க ஆரம்பித்த பிறகு அதை மூடவே மனசு வரல. மொத்தமாக படிச்சுட்டு தான் வைக்கணுன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதை படித்து முடிச்சுட்டு தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது இதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு நாவலை என் வாழ்க்கையில் படிப்பேனா, இல்லை வேற யாராவது படைப்பாங்களா. இது மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி இருந்தாலும் கூட உண்மை அதுதான், அதான் நெசம். ஏன்னா அதை அனுபவிச்சிருந்தா தான் அப்படி எழுதியிருக்க முடியும், சும்மா எழுத முடியாது. நான் வந்து ஒரு அந்த பால் சுயலோட அல்கமிஸ்ட், ரசவாதி அல்கமிஸ்ட் படிக்கும் பொழுது ஒரு ரொம்ப நாள் அதோட தாக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் அசுரன், ஆனந்த் நீலகண்டனோட வேற ஒரு பார்வை ராவணன் மேல, அப்புறம் அருந்ததி ராயோட ஆசாதி, இந்த மாதிரி புத்தகங்கள், இந்த புத்தகங்கள் வந்து என்னை ரொம்ப பாதிச்சது. அதுக்கு முன்னாடி குமாராவுக்கு அப்புறம், அதுக்கு அப்புறம் நான் வந்து என்னைய பாதித்த ஒரு புத்தகம்னா நெலத்து வாடை தான். நான் வந்து வழக்குகளுக்காக பல புத்தகங்கள் படிச்சிருக்கேன். ஆனால் வாழ்வியலுக்காக இன்னும் இது வந்து ஒரு ஆந்த்ரோபாலஜியில் இதை வந்து முக்கியமாக ஆய்வு பண்ணணும். இது மானுடவியலில் ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கான கண்டென்ட் அதில் இருக்குது. அதில் ரொம்ப நுணுக்கமாக அந்த விவசாயத்தை பற்றி பேசியிருக்கிறது, ரொம்ப நுணுக்கமாக அந்த கல்வியை பற்றி பேசியிருக்கிறது, எந்த ஒரு இடத்துலையும் எந்த மனிதர்களையும் அதில் வந்த கதை மாந்தர்கள் யாரையுமே வந்து எங்கேயுமே குறை சொல்லிடாம அவ்வளோ அழகாக அதை இது பண்ணியிருந்தீங்க.
நிச்சயமாக இதுக்கு நான் வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எழுதணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். டீட்டெயிலாக என்னுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து நான் பதிவு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இது ஒரு நோட்ஸ் மாதிரி தான். ஏன்னா அது நோட்ஸ் மாதிரி தான் இதை நான் சொல்கிறேன். நிச்சயமாக அதை வந்து ஒரு நல்ல ஃபார்மெட்டில் உட்காந்து எழுதுவோம். ஏன்னா நிலத்து வாடையோட என்னுடைய கருத்துக்களும் அது சேர்ந்து இருக்கட்டும், பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கட்டும் அப்படின்ற மாதிரி இது ரொம்ப ஒரு பேரானந்தம். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு திருப்தியாக எல்லாரையும் வந்து கொண்டு வந்து கண்ணு முன்னாடி இருந்தது சார். எங்கள் தகப்பனார் இன்னைக்கு நான் கூட இல்லை. அவர் சொன்ன அந்த கதைகள், அவர் கேட்டு வளர்ந்த கதைகள், அவர் பட்ட கஷ்டம், அதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டனார் பட்ட கஷ்டம், அவர்கள் வாழ்வியல் சூழலில் அவங்க கடந்து வந்த பாதை. இன்னைக்கு நாக்பூரில் ஒரு நாளாக பேராக இருக்கேன்னா எங்கள் வீட்லேயும் பேச்சியம்மா மாதிரி இருந்தவங்க இருந்தாங்க. எங்களோட அம்மாச்சி பிச்சையம்மாள், எங்களோட அப்பாயி காத்தாயி, ராசுகுட்டி மாதிரி, இன்னும் நாகராசு அவர் மாதிரி வாழ்ந்த மனிதர்கள் எங்கள் குடும்பத்துலேயுமே. அவருடைய உழைப்பு தியாகம்தான் இன்னைக்கு நான் நாக்பூரில் இருக்கேன். அதெல்லாம் யோசித்து பார்க்குறதுக்கு அவங்கவுங்களோட வாழ்க்கையை ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி பார்க்குறதுக்கான இதை படிக்கிற எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். அது தஞ்சாவூர்காரன்னு இல்லை, அது எந்த ஊருக்காரர் படித்தாலும், தமிழ் தெரிஞ்சு யார் இதை படித்தாலும் அல்லது வேறு மொழிபெயர்த்து இன்னொரு இந்த கதையை சொன்னாலுமே அதை கேட்குற எல்லாருக்குமே, படிக்கிற எல்லாருக்குமே அவங்கவுங்க வாழ்க்கையில் அவர்களுக்காக தியாகம் செஞ்ச, அவர்களுக்காக உழைச்ச, எந்த ஒரு கள்ள கபடம் இல்லாமல் அவர்கள் கூட வாழ்ந்த மனிதர்கள் நிச்சயமாக ஞாபகத்துக்கு வருவாங்க. எனக்கு இவ்வளோ பேர் ஞாபகத்துக்கு வர வச்சதுக்காக ஒரு பெரிய நன்றிகள் சொல்லிக்கிறேன். வார்த்தைகளை சொன்னால் பத்தாது, ஏதாவது ஒரு முயற்சி எடுப்போம். ஏன்னா நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஒரு ஒரு திருப்தியான ஒரு நாளாக, ஒரு இரவாக இந்த இரவு இருக்குன்ற நம்பிக்கையோட மிகப்பெரிய நன்றி. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த கதையில் வர கதை மாந்தர்கள் எல்லாருக்குமான நன்றி. தஞ்சாவூர் மேலே தஞ்சை அந்த ஒரத்தநாடு வட்டாரத்தில் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் பின்னையூருக்கு கிழக்கு இருக்க அந்த ஊருக்காரவங்க எல்லாருக்கும் நன்றி.